சேல்ஸ்போர்ஸ் நிறுவனம் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்துடன் இணைந்து மூன்றாயிரம் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு டெவலப்பர் பயிற்சி வழங்குகிறது. கோவை பந்தய சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் கோவை டிஜிட்டல் மாற்றத்தை முன்னெடுக்க வழிவகை செய்யும் வகையில் சேல்ஸ்போர்ஸ் நிறுவனம் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்துடன் இணைந்து மூன்றாயிரம் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு டெவலப்பர் பயிற்சி வழங்குகிறது. இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. சேல்ஸ்போர்ஸ் நிறுவனத்தில் பதினோராயிரம் ஊழியர்கள் பணிபுரிந்து வருவதாகவும், இந்தியா மிக பெரிய சந்தையாக இருப்பதால் வருடத்திற்கு முப்பத்தி ஐந்து சதவீதம் வருவாய் ஈட்டி வருவதாக தெரிவித்தார். மேலும் அதனையடுத்து கோவை மிக பெரிய நகரம் என்பதால் இங்கு அதிக அளவில் வருவாய் கிடைக்கக்கூடும் என்று கூறினார். கோவை மாவட்டம் ஜவுளி நகருக்கு மட்டுமல்லாமல் உற்பத்தி, மருந்து, கல்லூரி போன்றவற்றில் முதலாவதாக திகழ்ந்து வருவதாகவும், இந்தியாவிலேயே கோவையில் நல்ல வருவாய் கிடைக்கும் என்பதால் இந்த திட்டத்தை கோவையில் அறிமுகப்படுத்த உள்ளதாக கூறினார். செயற்கை நுண்ணறிவு மூலமாக துல்லியமாக குறித்த நேரத்தில் ஒரு வேலை செய்து முடிக்க முடியும். அதற்கு முன்னதாக துல்லியமான தகவலை செயற்கை நுண்ணறிவிற்கு அளித்தால் மட்டுமே சரியான தரவுகளை அளிக்கும். அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று கூறினார். ஒரு நிர்வாகத்தின் தரவுகள் அனைத்தும் முறையாக சரியாக வைத்திருந்தால் மட்டுமே செயற்கை நுண்ணறிவு மூலமாக எளிதாக பயன்படுத்த முடியும் என்று அறிவுரை வழங்கினார். மேலும் தற்பொழுது இந்தியாவில் முப்பத்தி ஐந்து சதவீதம் வருவாய் கிடைப்பதாக கூறினார்.
இல்லை, ஏன்னா அவங்களோட சேல்ஸ் மார்க்கெட் ரொம்ப பெருசா இருந்தது. அதுல இருந்த சின்ன ப்ராப்ளம் வந்து it was not a piece of cake that they wanted to solve for. So இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது பம்ப் ஒருத்தங்க ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து சின்ன சின்ன வேரியேஷன்ல இருந்து வந்தது தான் pump industry, which is very well known for Coimbatore. அதே இன்ஸ்பிரேஷன்ல சாஃப்ட்வேர்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் எடுத்து அந்த ப்ராப்ளம் வந்து டிஃபைன் பண்ணி அதுல ஒரு மார்க்கெட் இருக்குன்னு கண்டுபிடிச்சதுனால then I came out of the Chennai ecosystem, came back to Coimbatore. And sir இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா விஷயங்கள், loyalty, the skill set, the ability for people to push themselves forward in order to set something for themselves, all of these equations very well resonated with me, and that was the reason why I jumped back to Coimbatore, started the startup from here. Uh, we are now global. We have a couple of customers in the U S, and uh, very proud to say that most of the team members are from Coimbatore at this point in time at Prescale.
No, I think it's a really an inspiration. And uh, at this age, being able to come back and say that I want to start here, this is the kind of story that India needs. This is the kind of story that we need in every, you know, emerging market that is there if this country has to grow. Because India will only grow because of Bharat and not because of India, not because of the four metros, right? The metro of six metros, if you say. It will really grow because of cities like Coimbatore, Jaipur, Indore, Visakhapatnam, you know, Mysore. Uh, these are the kind of places that will really give to what India has to grow. But great, great uh, story, Ajay. So walk us through, you know, you work with a lot of, uh, you know, family businesses. You work with a lot of first-time entrepreneurs.
What do you think uh, digital transformation for them is, or what, where does A I really lie for them, and what can you give your perspective as to what, if someone is listening to you, what the, what is that they should probably be doing?
Absolutely. So twenty years ago, the organizations in and around not only Coimbatore but in India, அது வந்து நடத்துனது வந்து ஒன் ஜென்ரேஷன் ஏர்லியர். அந்த ஜென்ரேஷன் பாயிண்ட் இன் டைம்ல softwares were just necessity. For example, இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் டேலி தெரியும், டேலி எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு தெரியும். ஆனா டேலிக்கு பதிலாக வேற என்ன யூஸ் பண்ணணும்னு தெரியாது. இல்ல டேலி டேலி பண்ற மற்ற விஷயங்கள் எனக்கு வந்து சேல்ஸ்ல பண்ண முடியுமா, மார்க்கெட்டிங்ல பண்ண முடியும்னா டேலி மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் எடுத்து நம்ம மற்ற இடத்துல போட முடியல டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி. அந்த ஜேர்னி ஆரம்பிச்சு தென் ஸ்லோவா இந்தியாவில இருந்து ஸ்டார்ட் அப்ஸ் வர வர, இந்தியாவில இருந்து இன்ஜினியரிங் டேலண்ட்ஸ் ஜாஸ்தி ஆக ஆக, இந்தியாவில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ்க்காக கம்பெனிஸ் இந்தியாவிலே பில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது ஆரம்பித்த அதை ஆரம்பிச்ச உடனே தான், லைக் சார் சொன்ன மாதிரி, சக்தி குரூப் வந்து அந்த டுவெண்ட்டி இயர் ட்ரெஜெக்டரி.